போன்று தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழகத்தில் ஏற்கனவே இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது. இதை அதிகரித்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய சமுதாயத்துடைய மக்களுக்கு தகுந்த ஒரு இடஒதுக்கீடாக இல்லை, இது போதுமானதாக இல்லை, இதை அதிகப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை நாங்கள் வந்து அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். அப்படி வைத்ததனுடைய நிலையில கடந்த தேர்தல் நேரத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை வாக்குறுதியாக கொடுத்து மூன்று சதவீதத்தை உயர்த்தி ஏழு சதவீதமாக நாங்கள் கொடுப்போம், எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அதை நிறைவேற்றுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில அந்த வாக்குறுதியும் கொடுத்திருந்தாங்க. தற்போது அவர்கள் தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் அனை அதிகமான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்துடைய இந்த கோரிக்கை மட்டும் நிலுவையில் இருந்து கொண்டே இருக்கு. கடந்த காலத்தில் இவர்கள் ஆட்சி அமைப்பு அமைவதற்கு அந்த ஆட்சி கட்டில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டு தான். அந்த ஓட்டின் மூலமாகத்தான் அவர்கள் அந்த அரியானையில் அமர்ந்தார்கள். அப்போ இப்போது இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கு என்பதை அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய விமர்சகர்கள், கட்சிகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இவர்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்துடைய கோரிக்கை, ஜீவாரித கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் ஓட்டு சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டை ஒருங்கிணைந்து முழுமையாக பெற்று அடுத்ததாகவும் தொடர்ச்சியாக ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டால் கண்டிப்பாக அதற்கு நன்றி கடனாக இஸ்லாமிய சமுதாயம் கடந்த தேர்தலில் எப்படி முழுமையாக வந்து வாக்களித்தார்களோ அதே போன்று இந்த தேர்தலிலும் இஸ்லாமிய சமுதாயம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அவர்கள் ஓட்டளிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அதே நேரத்தில் இவர்கள் இந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்றால் மக்களுடைய மனநிலை வேறு விதமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் நாங்கள் இந்த ஏற்கனவே மூன்று சதவீத இடஒதுக்கீடை கேட்ட உடனே கொடுக்கல, ஏதோ கேட்டோம் கோரிக்கை வைத்தோம் கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. கடந்த காலங்கள் இதற்காக பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சிறை செல்லும் போராட்டங்கள், வீதியில வந்து குடும்பம் குடும்பமாக வந்து அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு பெற்ற இட இடஒதுக்கீடு தான். அப்ப அப்படி இருக்கும்போது அதுவே எங்களுக்கு போதுமானதாக இல்லை. அந்த நேரத்தில் அதை வந்து கிடைப்பதை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிலையில் தான் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். இப்போ அதை திரும்பவும் அதே நேரத்தில் ஜமாத்தின் சார்பாகவும் ஒவ்வொரு சந்திப்பிலையும் நாங்கள் வந்து அவரிடத்தில் நேரடியாகவும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அப்படி கோரிக்கை பரிசீலிக்கப்படவில்லை என்றால் மக்களுடைய எண்ணோட்டங்கள் வேறு மாதிரியாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை அறிந்து அதை புரிந்து முதல்வர் அவர்கள் இதற்கான இடஒதுக்கீட்டை அறி அதிகரிக்கிறதுக்குண்டான முன்னெடுப்பை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பொதுக்குழு வாயிலாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம்.
ஆமா, காலக்கெடு என்பது இப்ப இவங்க ஆட்சியில இருக்கிறதே இன்னும் ஒரு ஆறு மாசம் அளவுக்கு தான் அவங்களுக்கு உண்டான ஆட்சி அதிகாரம் இருக்கு. அப்போதான் அவங்களால செய்ய முடியும். இன்னும் தேர்தல் அறிவிப்புக்கு உண்டான கால அவகாசம் ஒரு ஆறு மாசம் இருக்குன்னு சொன்னா அவங்க இருக்க அறிவிப்பு செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய கால அவகாசம் ஆறு மாசம் தான். அதுக்கு பிறகு அவங்க எந்த அளவுக்கு செய்ய இயலுன்றது தெரியாது. வாக்குறுதி மட்டும் கொடுத்து திரும்பவும் திரும்பவும் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்குறுதியை கொடுத்து நாங்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை ஓட்டை நாங்கள் பெறுவோம் என்ற எண்ணம் இருக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா திரு ஒவ்வொரு முறையும் வாக்குறுதியை நம்பி ஏமாறக்கூடிய நிலையில நம்ம இல்லை. ஏனென்றால் இப்போது ரொம்ப அடிப்படை வசதியா ஆரம்பத்துல இஸ்லாமிய சமுதாயம் சுதந்திர போராட்டத்துல அந்த வெள்ளையர்களுக்கு எதிராக பல கட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க. அதுல ஒன்று என்னன்னா, அவர்கள் கொடுக்கக்கூடிய கல்வியை கற்கக்கூடாது என்று நாங்கள் அதெல்லாம் புறக்கணித்து அந்த கல்வியில கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் பின்னோக்கி சென்றுட்டோம். அரசு வேலைகள்ல பின்னோக்கி சென்றுட்டோம். எங்களுடைய ஜீவாதார விஷயங்கள்ல எல்லாத்துலயும் பின்னோக்கி சென்றுட்டோம். ஏன்னா வெள்ளையர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அவ்வளோ தியாகம் செஞ்சோம், எல்லா விஷயத்திலும் தியாகம் செஞ்சோம். அப்படி தியாகம் செய்து இப்போதுதான் எங்களுடைய சமுதாயத்துடைய இளைஞர்கள் படிப்பறிவு பெற்றுட்டு வராங்க. சமீபத்துல ஒரு ஐந்து வருடமாக ஐந்து பத்து வருடத்துல கல்வியில கொஞ்சம் முன்னேறி வராங்க. இப்போது முன்னேறக்கூடிய இந்த நேரத்துல எங்களுக்கு தேவையானது என்ன? போட்டி உலகமாக இருக்கு. அந்த போட்டி உலகத்துல எங்களுக்கான இந்த மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வதாக இருந்தால் அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு என்பது அவசியமாக இருக்கிறது. அதை கொடுக்கவில்லை என்றால் கடந்த காலங்கள் எப்படி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் என்று வீதியில இறங்கி போராட்டத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இந்த இடஒதுக்கீடை பெற்றோம். அதே நிலையை நாங்கள் அறிவிப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். எதிர்வரக்கூடிய அக்டோபர் ஐந்து மதுரையில தென்மண்டல இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலும் இதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அந்த அறி அந்த மாநாட்டில் இவர்கள் அந்த விஷயத்திற்குண்டான செயல்பாடுகளை வந்து அறிவித்தார்கள் என்றால், மாநாட்டுக்கு இன்னும் ஒரு மாத கால அவகாசம் இருக்கு, அதற்குள்ளாக இதற்கான ஒரு முன்னெடுப்பை திமுக அரசாங்கம் செய்தால் அதற்கு அந்த மாநாட்டிலேயே நன்றி அறிவிப்பு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவோம். அப்படி இல்லை என்றால் அடுத்த கட்ட எங்களுடைய நிலைகள் என்ன, இந்த இஸ்லாமிய சமுதாயம் அடுத்த கட்டம் இடஒதுக்கீட்டாக்காக என்ன செய்ய இருக்கின்றார்கள் என்பதையும் அந்த மாநாட்டில் அறிவிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாமிய இயக்கங்கள் தான் அதிகமான அளவு கூட்டணி கட்சியில் இருக்கு, திமுகவோட கூட்டணியில இருக்காங்க. வேற யாரையும் உங்களோட ஒருங்கிணைத்து வலியுறுத்துவதற்கான அந்த ஐடியா திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்லைன்னா தானா நீங்களே நேரடியாக போய் பார்க்குற மாதிரி அந்த வலியுறுத்தல் எதுவும் செய்யலாம்?
அதாவதுங்க, இங்க இஸ்லாமிய கட்சிகள் அவர்கள் கூட்டணியில இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் அவர்கள் அந்த அதுக்கான கோரிக்கைகள் வைக்கத்தான் செய்கிறாங்க, வைக்காமல் இல்லை. இஸ்லாமிய சமுதாயத்துடைய நிலையை அறிந்து அவர்களோடு இருந்து கொண்டு என்ன செய்யலுமோ அதை செய்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரியான ஒரு மனநிலை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னு சொன்னா, இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டு என்பது சாதாரண சாலிடா வந்து திமுகவுக்கு வந்துடும் என்ற மனநிலையில் இருக்கிறார்களோ என்று கூட நம்மளுக்கு சில நேரங்களில் தோணுது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் ஓட்டுக்களை பிரிப்பதற்காக எதிர்க்கட்சிகள் பல நபர்களை இறக்கிவிடக்கூடிய நிலையிலும் இருக்கு என்பதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பார்வையில தான் இன்னைக்கு தாவேக்கெல்லாம் பாருங்க, இன்னைக்கு வந்த திடீர்னு வந்திருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள் என்று அதற்கான பின்னணியை பார்க்கும்போது எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அந்த பார்வை எல்லாமே ஓட்டை பிரிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருப்பதாக தெரிகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது மாதிரியான ஒரு நிலை கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றால் ஓட்டுக்கள் சாதாரணமாக பிரியத்தான் செய்யும். அதற்கான முன்னெடுப்புகள் செய்து அதற்கான அறிவிப்புகள் வந்தா அதற்கு நிச்சயமாக நம்ம இஸ்லாமிய சமுதாயம் கடந்த காலங்களில் எப்படி ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் அந்த திமுக அரசுக்கு கொடுத்தோமோ அதே மாதிரி நிச்சயமாக கொடுப்போம்.
இப்போ வந்து நீங்க திமுக எதுவும் செய்யல, இருக்கிறது பாஜக கூட்டணி, அது மீது இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கை எப்போதுமே கிடையாது. இந்த பட்சத்துல இஸ்லாமியரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்?
அதான்
புதிதா வரக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா? ஏன்னா இப்ப விஜய், தவெக விஜய் கூட சிறுபான்மையினருக்கு ஆதரவு நிறைய இடங்கள்ல பேசுறாரு. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அதாவதுங்க, நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலையும் மாறாது. பிஜேபி எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணிக்கு எதிரான மனநிலை என்பது இஸ்லாமிய ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய மனநிலையாகத்தான் நிலைப்பாடாகத்தான் இருக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நம்ம யாரை நம்பி இருக்கிறோமோ அவர்கள் அதற்கான கோரிக்கை பரிசீலிக்கப்படலை, அதற்கான கோரிக்கை முன்னெடுக்கப்படலை அப்படின்னும் போது மக்களுக்கு நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்படலை போது யார் வந்தா என்ன வரல என்ன அவங்களுக்கு மனம் போன போக்குல ஓட்டுக்கள் வந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சியே இருக்குது, பல கட்சிகள் நிப்பா நிற்பாங்க. அந்தந்த பகுதியில் யார் அவர்களுக்கு போடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மனநிலை அடிப்படையில் அவர்கள் அந்த ஓட்டுகள் சிதறும். இவர்கள் போட்டுருவோம், அவங்களுக்கு போடுறதுக்கு என்ன இருக்குன்னு. ஆனால் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க இஸ்லாமிய சமுதாயம், பிஜேபி பிஜேபியுடைய கூட்டணிக்கு எக்காலத்துக்கும் போட மாட்டாங்க. பிஜேபியோடு யார் சேர்ந்தாலும் சரி, அது பிஜேபியோடு ஏ ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபியோடு டிஎம்கே இருந்தாலும் சரி, அது எந்த காலத்துக்கும் பிஜேபியோட கூட்டணிக்கு போட மாட்டார்கள் என்பதை இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த நிலைப்பாடும். அப்ப அப்படி இருக்கும்போது சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில அந்த ஓட்டுக்களை சுயேட்சைக்கு கூட போட்டுருவாங்க. பல சுயேட்சைகள் கட்சிகளில் நிற்பாங்க, அவர்களுக்கு போடுவாங்க. சின்ன கட்சிகள் நிற்பாங்க, அவங்களுக்கு போடுவாங்க. இப்படி அதுக்கான பல வழிகள்லாம் இருக்கு. ஒட்டுமொத்தமா செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் சிதைக்கப்படும் இது மூலமா. அதைத்தான் நம்ம எச்சரிக்கையாக கோரிக்கையாக நம்ம அந்த கட்டத்தில் நம்ம வைக்கிறோம்.
தவெக தலைவர் விஜய் வந்து இஸ்லாமியர் வாக்கை பிரிக்கணும், இப்போ உள்ள சூழ்நிலையை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது உங்களோட கருத்து.
இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டு மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்தமாகவே ஓட்டை பிரிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பின்னணிகள்ல அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு என்பதெல்லாம் நம்ம ஆய்வு செய்யலை. அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த குற்றச்சாட்டு அவர்களுடைய போக போக்கிய போக்க பார்த்தால், ஏனென்றால் கொள்கை ரீதியாக எதிர்ப்பதாக இருந்தால் எல்லோரையும் எதிர்க்கணும், கொள்கை ரீதியாக அரசை விமர்சிப்பதாக இருந்தால் எல்லோரையும் விமர்சிக்கணும். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பாரபட்சமாக விமர்சிக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கு. ஒரு பொதுவாக ஒரு கொள்கையை பற்றி எந்த ஒரு கொள்கையும் ஒரு விஷயத்தை வைத்து இதுதான் எங்களுடைய கொள்கை என்று தெளிவுபடுத்தி இந்த கொள்கைக்காகத்தான் நாங்கள் ஆட்சி இதை ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்றத ஒரு தெளிவுபடுத்தலை. தெளிவுபடுத்தாமல் அவர்களுடைய அந்த செய்தி தொடர்பாளர்கள் ஊடகங்களில் சந்திக்கும் போது அவர்கள் அந்த கொள்கையை பற்றி பேசினாலே அவர்கள் வந்து திணறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. உங்க கொள்கை என்னங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஊடகங்கள்ல டிபேட்ல உட்கார்ந்துருக்கும் போது கேட்டால் அந்த கொள்கையை சொல்வதற்கான ஒரு விஷயங்கள் கிடையாது. யார் வந்து அதில் அமர்றான்னு சொன்னா கொள்கை பரப்பு செயலாளர்ன்றாங்க, கொள்கை பரப்பு நிர்வாகின்றாங்க. அந்த கொள்கை அவர்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கு. அப்ப என்ன அப்போ அந்த நிர்வாகத்தை வந்து அவர்கள் வந்து நிர்வாகிகளுக்கு கொள்கையை பற்றி சொல்லி இதை போய் நம்ம கட்சியுடைய கொள்கை இதை ஆணித்தரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதை இல்லை. அப்ப தனிப்பட்ட அவருடைய ஒருத்தரை இங்க களமிறக்கி இங்க வந்து ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் பிரிப்பதற்கான சூழ்ச்சிகள் என்பதை அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு இந்த இதன் மூலம் பார்க்கப்படக்கூடிய பார்வையாகவும் தெரிகிறது.
இந்த நாலரை ஆண்டு
தவெகல வந்து இஸ்லாமிய இது இது ஆதரவு இல்லைங்கிறீங்க. ஆனா அந்த கட்சியில இஸ்லாமிய பெண்களும் இஸ்லாமிய ஆண்களும் அதிகமா இருக்கிறத நம்ம கண்ணால பார்க்க முடியுது.
இருக்கிறாங்க. அதாவது நீங்க சொல்ற அளவுக்கு ஒரு பார்வையில இஸ்லாமிய சமுதாயத்துடைய இளைஞர்கள் சில பேர் போயிருக்கிறாங்க. அப்படி போயிருந்தா அவர்கள் அறியப்பட்டவர்கள் கிடையாது. போயிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் புதிய முகங்கள். அவர்கள் போனதுக்காக இஸ்லாமிய சமுதாயம் ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு வாக்களிச்சிருமா அப்படின்னா வாக்களிக்காது. அவர்கள் புதியவர்கள் போய் அவர்கள் வந்து களத்துல இறங்கி அதற்கான மக்களுக்கு உழைத்து மக்களுடைய நன்ம மதிப்பை பெற்று அவர்கள் கை காட்டினா யாருக்கு கை காட்டுறாங்களோ அவர்களுக்கு கண்டிப்பா ஓட்டளிப்பாங்க. இப்போது அந்த சூழல் இருக்கான்னா அவர்கள்ட்ட இளைஞர்கள் இருந்தாலும் இளைஞர்கள் இருந்தாலும் ஓட்டாக மாறாது. அந்த ஓட்டாக மாறுவதாக இருந்தால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கக்கூடிய முதன்மையான கோரிக்கை தமிழகத்துல இந்த இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடை கொடுத்தால் இந்த நபர்கள் எல்லாம் இருப்பதெல்லாம் ஒரு பொருட்டல்ல, மக்கள் நன்றி கடனாக அதை வாக்களிப்பார்கள் என்பதுதான் நம்முடைய பார்வை.
கடந்த கால திமுக.